ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக புதிதாக ஒரு ஆண்டு பிறக்கும் பொழுது அந்த ஆண்டு நமக்கு நல்லபடியாக அமைய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அனைவருக்குமே காணப்படும். அந்த வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய நிலையில தான் 2024ஆம் ஆண்டு இருக்க போகுதா அப்படின்றத மிதுனராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வத்தோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி நேயர்கள் அடைய போறீங்க அப்படின்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது உங்களுடைய பொருளாதார நிலை, வாழ்க்கை முறை, ஆரோக்கியம், தொழில் மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
அதாவது மிருக சீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க மிதுன ராசி. இந்த ராசிக்காரங்க பார்ப்பதற்கு ரொம்பவே சாதுவான தோற்றத்தை கொண்டவங்களாக தான் காணப்படுவாங்க. அந்த வகையில் இவர்களை பார்ப்பதற்கு தான் அப்படி இருப்பாங்களே தவிர மற்றபடி அறிவு கூர்மையோ அன்புக்கோ செயலாற்றக்கூடிய திறமைக்கோ இவங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப திறமையானவர்களாக தாங்க இருப்பாங்க. தேவையான நேரத்தில் அவற்றை எல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தி ரொம்பவே மற்றவங்களை வியப்படைய செய்யக்கூடிய திறமை பெற்றவங்க அப்படின்னா அது இந்த மிதுன ராசி நேயர்கள் தான். தேவையற்ற மனக்குழப்பங்களுக்கு ஆளாகி தவிப்பதை தவிர்த்தாவே இவங்களுடைய நிர்வாக திறமை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் பயப்படாதீங்க, மனக்குழப்பம் அடையாதீங்க. செய்யக்கூடிய விஷயங்களை தைரியத்தோடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கை எப்போதுமே ஓங்கி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், மற்றவங்களை ரொம்பவே அனுசரித்து போவாங்க. இதன் மூலமாக அவர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களானது கிடைக்கும். அந்த வகையில் 2024ஆம் வருடத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. 2024ஆம் ஆண்டு மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கு தேவையான பலன்களானது காணப்படும். அதாவது ரொம்பவே நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதன் மூலமாக ரெட்டிப்பு வருமானமானது கிடைக்குங்க. மேலும் இந்த வருடம் நீங்கள் நினைத்த மாதிரி புதிய வண்டி வாகனங்களை எல்லாம் வாங்குவதற்கான அமைப்புகளானது காணப்படுது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை தாங்க உங்களுக்கு நிலவுது. அந்த மாதிரி தான் கிரக அமைப்புகள் எல்லாமே நிலவிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே காணப்படுவீங்க. கூட்டாளிகளோ நண்பர்களோ உங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பாகவே இருப்பாங்க. மேலும் உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களை உயர்த்தி விடுவதற்கான வழிமுறைகளை எல்லாமே நீங்கள் செய்வீங்க. ஆனாலுமே கூட இந்த டைமில் மற்றவங்க கேட்காம அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதையெல்லாம் தவிர்த்துக்கோங்க. வாழ்க்கையில் சலிப்பு தட்டு விட்டது அப்படின்னு இருந்த உங்களுக்கு அது எல்லாம் மாறி உங்களது வாழ்க்கை திரும்பவும் துளிர்விடக்கூடிய வருடமாக தான் இந்த 2024ஆம் ஆண்டு காணப்படுது. வெளிநாடு, உத்தியோகம், கல்வி ஆகியவற்றுக்காக பயணங்கள் நிறைய செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அதோட சமூகத்தினுடைய மேல்தட்டு மக்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கடினமான வேலைகளையும் சரியாக முடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அரசாங்க அதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் கவனக்குறைவானது காணப்படும். ஆனால் முடிந்த அளவுக்கு அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்களே உங்கள் மீது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். மறைமுக வருமானங்களின் மூலமாக அதிக எச்சரிக்கையோடு நீங்கள் இருந்துக்கணும். மேலும் இந்த புது வருடத்தில் மிதுனராசி நேயர்கள் எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றங்களானது கிடைக்குங்க. அப்படி உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட அந்த விஷயத்துல உங்களுக்கு திருப்தியானது இல்லாத மாதிரி தான் காணப்படும். மேலும் இந்த வருடம் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை உங்களுக்கு பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே கூட உங்களுடைய பணிகள் எல்லாம் நீங்க ரொம்பவே அக்கறையோடு இருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். சக பணியாளர்களிடம் கனிவாகவும் சுமூகமாகவும் பழகி வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் பெரும்பான்மையாக நடக்கக்கூடிய சங்கடங்களை உங்களால் தவிர்க்க முடியும். உடல் நலத்திலையும் சிறிது கவனம் செலுத்திக்கோங்க, அதுவும் நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு ரொம்பவே போட்டியாக கடுமையாக இயங்கக்கூடும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சலுகைகளை எல்லாம் அறிவித்து அவர்கள் உங்கள் பக்கமே தக்க வைத்து கொள்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த டைம் உங்களுடைய வியாபாரமானது நல்லபடியாக இருக்கும். அதே நேரம் வாடிக்கையாளர்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. வேலையாள்களுடைய நடவடிக்கைகளையும் கண்காணித்து வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய விரயங்களை எல்லாம் தவிர்க்க முடியும். அதே நேரம் வாடிக்கையாளர்கள்ட்ட அதிக அளவில் கடனை நீங்கள் நிலுவையில் வச்சுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு அதை அப்பப்போ நீங்கள் கிளியர் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் அமைவதற்குரிய நிலை சாதகமாக இல்லைங்க.
இருந்தாலுமே கூட உங்களது முயற்சிகளை தொடர்ந்து செய்வது அவசியம். ஏன்னா முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் தாங்க இப்பெல்லாம் கிடைக்கிது. நீங்கள் எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையில் உங்களை தேடி எந்த வாய்ப்புகளும் வருவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. அப்படிங்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்களை நீங்களே தான் தயார்படுத்திக்கணும். மேலும் உங்களுடைய வசதிகளில் பெரும் குறை ஏற்படாமல் இருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகளை வந்து நீங்கள் தான் வந்து பெறணும். மேலும் மற்றவர்களிடம் பேசும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனத்தோடவும் இனிமையாகவும் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இசைத்துறை, நடன கலைஞர்கள், பாடலாசிரியர்கள் போன்றவங்களுக்கெல்லாம் ஒரு சில வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுதும் ரொம்ப ரொம்ப நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூடவே நீங்கள் சிக்கனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவும் நல்ல பெயரும் வாங்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையெல்லாம் குறைச்சிக்கிட்டு கல்வியில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிலர் படிப்பையெல்லாம் நிறுத்திவிட்டு உத்தியோக வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதே நேரம் விளையாடும் பொழுதும் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுதும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கோங்க. 2024ஆம் ஆண்டுல மிதுனராசி நேயர்கள் ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் ரொம்பவே சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அதே நேரம் படிப்பிற்கு போதிய பயிற்சிகளை எல்லாம் தவறாமல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிலும் எப்போதுமே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகள் உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட எதிரிகளுடைய கையானது ஓங்கியே காணப்படும். கட்சியில் உங்கள் மீது கண்டன தீர்மானங்கள் கூட நிறைவேற்றப்படலாம். அதனால் வாயை கொடுத்து விவகாரத்தில் எதிலையும் மாட்டிக்காதீங்க. ரொம்பவே ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஆண்டாகவே காணப்படுதுங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது அப்பப்போ தோன்றி மறையும். அதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாமல் இருந்தீங்கன்னா குடும்ப நிலை சீராகவே காணப்படும். உடல்நலத்தில் ரொம்பவே அக்கறை எடுத்துக்கோங்க. அதே சமயம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கோபத்தை எல்லாம் குறைத்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இதில் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு சில குறைகளும் காணப்படுது, நிறைகளும் காணப்படுதுங்க. இந்த குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கைகளில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். மேலும் இந்த வருடம் உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு ஒரு சில எளிமையான பரிகார முறைகளும் காணப்படுதுங்க. அவற்றையும் வந்து பார்க்கலாம். புதன்கிழமையில நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு சென்று துளசியை அர்ப்பணித்து 6 முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்வதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மேலும் தாய் தந்தையருடைய உடலும் சிறந்து காணப்படுங்க.
மேலும் இந்த வருடத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்க்கையில ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை வந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பம் சிறந்து காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்களாக 2, 5, 6 காணப்படுகின்றன. அதிர்ஷ்டகரமான திசைகளாக உங்களுக்கு மேற்கு, வடக்கு அமைந்திருக்குங்க. அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக திங்கள், புதன், வெள்ளி காணப்படுகின்றன. இந்த ஒரு பதிவின் மூலமா மிதுனராசி நேயர்கள் 2024ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்னு தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.